நம்ம இப்போ பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, கால் பாத சிகிச்சை. இந்த பயிற்சி வகுப்பானது National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் நடத்தக்கூடிய ஒரு Diploma in Foot Reflexology பயிற்சி. இந்த பயிற்சி வகுப்பானது சேலம் மற்றும் சென்னையில் நடைபெறுகிறது. சேலத்தில் வந்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் நாலு மணி வரை நேரடி அட்மிஷனும் பயிற்சி வகுப்பும் நடைபெறுகிறது. முழுமையாக கால் பாத சிகிச்சையை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது நம்ம ஹியூமன் பாடியில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் நம்ம இரண்டு கால்களிலும் இயற்கையாகவே அமைந்துள்ளது. ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது one of the nature way treatment. அப்போ கால் பாதங்கள் என்னதான் இருக்கு அப்படின்னா உடல் உறுப்புகள் இருக்கு. டென் ஆர்கான் கனெக்டட் பாயிண்ட், பத்து உறுப்புகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் இரண்டு உறுப்பு கால் பாதங்களிலும் உள்ளன. நெக்ஸ்ட் வந்து செவன் எண்டோகிரைன் கிளாண்ட், நாளமில்லா சுரப்பிகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்டும் ரெண்டு கால்களிலும் உள்ளது. அதற்கு அடுத்தபடியாக நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய புள்ளிகள், பிளட் வெசல்ஸ் இரத்த குழாய் தொடர்புடைய புள்ளிகள், மஸ்குலர் சிஸ்டத்துக்கு தொடர்புடைய புள்ளிகள், நம் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய லிம்ப் கிளாண்ட் கனெக்டட் பாயிண்ட். ஆக உள் உறுப்புகளுக்கு தொடர்புடைய அனைத்து பகுதிகளும் கனெக்டட் பாயிண்டும் இரண்டு கால்களையும் உள்ளது. அப்ப நம்ம முதல்ல வந்து உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட், அந்த ரெலவென்ட் பாயிண்ட், கரெக்ட் லொகேஷன் எந்தெந்த இடங்களில் அமைந்துள்ளது, எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்க வேண்டும், எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், ஒவ்வொரு நோய்களுக்கும் எப்படி புள்ளிகளை தேர்வு செய்ய வேண்டும், டிசீஸ் இல்லாதவர்களுக்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி செய்ய வேண்டும், உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி செய்ய வேண்டும், குறிப்பிட்ட நோய் அதாவது இப்போ டயபெட்டிஸு, ஆஸ்மா, கேன்சர், அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமை, நர்வ்ஸ் ப்ராப்ளம், ஆண்மை குறைவு, knee pain, back pain, shoulder pain, இப்படி பல்வேறு குறிப்பிட்ட நோய்கள் வரும்போது அந்த நோய்களுக்கு தொடர்புடைய ஆர்கானுடைய பாயிண்ட்ஸு, அதே மாதிரி எண்டோகிரின் பாயிண்ட்டு, இதை எப்படி தேர்வு செய்ய வேண்டும், எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், எவ்வளவு காலத்துக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி எடுக்க வேண்டும், கால்களில் அழுத்தம் கொடுப்பது மூலம் நோய்கள் எப்படி குணமாகின்றன, இதையெல்லாம் வந்து பயிற்சியில முழுமையாக கற்றுத்தரப்படும். இந்த பயிற்சியை முழுமையாக கற்றுக்கொண்டு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமாக டிப்ளமா சான்றிதழ் வழங்கப்படுகிறது. சென்னை மற்றும் சேலத்தில் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். சென்னையில் அண்ணா நகரில் ரெங்கா அக்குபஞ்சர் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி சென்டரில் கால் பாத சிகிச்சை பயிற்சி நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். அதுபோல் சேலத்தில் பார்த்தோம்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் நாலு மணி வரை சேலத்தில் கால் பாத சிகிச்சை பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. இது வந்து ஒன் இயர் டியூரேஷனில் உள்ள டிப்ளமா பயிற்சி. கால் பாத சிகிச்சையை முழுமையாக கற்றுக்கொண்டு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. சேலத்தில் Diploma in foot reflexology பயிற்சி பெற விரும்புவோர் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நேரடி அட்மிஷனும் பயிற்சி வகுப்பும் நடைபெறுகிறது. பயிற்சியில் சேருவதற்கு ரெண்டு passport size photo, Aadhaar card xerox, tenth pass பண்ண சர்டிஃபிகேட்டுடைய நகல் ஆகியவற்றுடன் நேரில் வரவும். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை, nine triple four six four one zero six two. இப்போ முழுமையாக நம்முடைய கால் பாத சிகிச்சையை கற்றுக்கொண்டு நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும், நம்ம ஃபேமிலி மெம்பருக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி செய்வதற்கும், இதை டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பின்பு மற்றவர்களை செய்வதற்கும் பயன்படக்கூடிய ஒரு நேச்சர் வே ட்ரீட்மெண்ட் தான் ரிஃப்ளெக்ஸாலஜி. அப்போ இதை முழுமையாக கற்றுக்கொள்வதன் மூலம் நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இது பயன்படும். ரிஃப்ளக பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். Nine triple four six four one zero six two, double eight two double five four five eight four seven. சேலத்தில் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை Diploma in Foot Reflexology பயிற்சி நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.